நம் அனைவரின் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு AnbudanRiyas. இந்த வார காணொலியில் நாம் சந்திக்க இருக்கிறது என்னுடைய நட்பு வட்டத்தில் உள்ள Chandrasekaran சார். சார் வந்து விமானியாக ஆல்மோஸ்ட் ஒரு 20 ஆண்டுகளுக்கு அதிகமாக பணிபுரிஞ்சிட்டு வராங்க. interview பண்ணக்கூடிய நோக்கம் என்னன்னா, எப்போதுமே நான் சொல்கிற மாதிரி, if your why is powerful then how is easy. ஏன் இந்த interview பண்ணுறோன்னா, சாருடைய எக்ஸ்பீரியன்ஸு, சாரோட நாலேஜு, என்ன காரணத்தினால சார் pilot ஆகிறதுக்கு விரும்புனாங்க, அந்த மைல்ஸ்டோனை வந்து எப்படி அவங்க அச்சீவ் பண்ணாங்க, அவங்களுடைய கடந்து வந்த பாதைகள் என்னதெல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தாங்கங்கிறத நாம் கற்றுக்கிடணும். நம்பர் 2, இப்போ உள்ள காலகட்டங்களில் அவங்க தங்களை தாங்களே எப்படி தன் அறிவுபூர்வமாகவும் அவங்களுடைய ஸ்கில் பேஸ்லையும் எக்ஸ்பீரியன்ஸ்லையும் தங்களை மென்மேலும் மேம்படுத்துறதுக்காக என்னென்ன விஷயங்களெல்லாம் மேற்கொள்கிறாங்க என்கிற நாலேஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை சார் ஷேர் பண்ணுவாங்க. இது யாருக்காவது பயனுடையாக இருக்குங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் நாம் இந்த காணொலியை செய்கிறோம். குட் மார்னிங் சந்தர் சார், எப்படி இருக்கீங்க?
மிக்க நல்லா இருக்கு சார், நன்றி.
Welcome to the show.
Thank you very much.
Sir. First of all உங்களுடைய டைமை எடுத்துகிட்டு interview பண்ணுறதுக்காக வேண்டி நேரம் கொடுத்து இவ்வளோ தூரம் வந்தது, உங்களோட பிஸி ஷெடியூலில் வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய சார்பாகவும் AnbudanRiyas சேனல் சப்ஸ்கிரைப்ஸோட சார்பாகவும் உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறமா வந்து உங்களை பற்றி நீங்கள் என்ன படிச்சீங்க, அந்த டீட்டெயில் எல்லாம் சொல்லுங்கள் சார்.
நான் மலேசியாலேருந்து வந்திருக்கேன் சார். நான் மலேசியாலேருந்து இங்கே துபாய்க்கு வந்து 20 வருஷம் ஆகுது. ஸோ மலேசியாவில் எப்படி என்னோடய பைலட்டிங் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணேன்னா, எங்களுக்கு வந்து இந்த ஓ லெவல்ஸ்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, ஈக்குவலண்ட் ஓ லெவல்ஸ், மலேசியாவோட ஈக்குவலண்ட். ஸோ ஓ லெவல்ஸ் முடிச்சுட்டு நான் ஏ லெவல்ஸ் செஞ்சேன். அங்கே உள்ள ஏ லெவல்ஸ் ஈக்குவலன்ட் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் pilot ட்ரைனிங் செஞ்சேன். pilot ட்ரைனிங் வந்து நான் வந்து ஆஸ்திரேலியாவில் செஞ்சேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எடுக்கும் pilot ட்ரைனிங் செய்கிறதுக்கு. அந்த ட்ரைனிங் முடித்தோடனே நான் என்ன செஞ்சேன், என்னோடய ஆஸ்திரேலியன் லைசன்ஸை மலேசியன் லைசன்ஸ்க்கு மாற்றிட்டு கன்வெர்ட் பண்ணிட்டு அதுக்கு 2-3 எக்ஸாம் உட்காந்துட்டு, ஏன்னா நான் போன அகாடமி வந்து ஒரு ரெக்கக்னைஸான அகாடமி, அதனால நான் வந்து மலேசியன் லைசன்ஸ் மாற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஸோ மாற்றிட்டு நான் மலேசியா லைசன்ஸ் அப்ளை பண்ணேன். மலேசியா லைசன்ஸ் அந்த லைசன்ஸ் பார்த்துட்டு எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. எனக்கு மலேசியா லைன்ஸில் வந்தோடனே பேசிக்கான ட்ரைனிங்க்கு அனுப்புனாங்க. அது வந்து நாங்கள் எங்கள் மலேசியா லைன்ஸ் ட்ரைனிங் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயே பண்ணோம். அதுக்கப்புறம் என்னை வந்து ஈஸ்ட் மலேசியாவுக்கு அனுப்புனாங்க. ஈஸ்ட் மலேசியாவில் வந்து நான் ஒரு 2.5 வருஷம் இருந்தேன். ஈஸ்ட் மலேசியாவில் வந்து அந்த ரூரல் சர்வீஸ்ன்றது அது ஒரு சின்ன ஏர்போர்ட்டில் அங்கே ஆப்ரேட் பண்ணுவோம். ஸோ அங்கே வந்து ஒரு 2.5 வருஷம் நான் இருந்தேன். 2.5 வருஷம் முடிஞ்சோடனே எனக்கு வந்து பெரிய விமானம் ஓட்டுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த வாய்ப்பு வந்து தலைநகரத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க, கோலாலம்பூரில். ஸோ அங்கே பேஸ் பண்ணிவிட்டு அங்கே வந்து அதோட பெரிய விமானத்துக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்து அங்கே வந்து நான் ஒரு 1.5 வருஷம் இருந்தேன். அதோட அந்த 1.5 வருஷம் முடிஞ்சோடனே இன்னொரு பெரிய விமானம் பறக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துச்சு. அந்த வாய்ப்பு வந்தோடனே அந்த பெரிய விமானம் வந்து எல்லாமே அந்த அனைத்துலக விமான நிலையத்துக்கு ஓட்டுற வாய்ப்பு கிடச்சிச்சு எனக்கு, இன்டர்நேஷ்னல் டெஸ்டினேஷன்ஸ்க்கு. இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ஸ் போகிறது வந்து ஒரு நல்ல அனுபவம். ஏன்னா நாங்கள் போகிறது வந்து 1 மணி நேரம் flight நேரமும் இருக்கலாம், சில நேரத்தில் 13 மணி நேரம் கூட இருக்கலாம். சில நேரத்தில் லண்டன் போவோம் கொல்லப்பூர்லேருந்து. ஸோ அது வந்து 13 நேரம் பிடிக்கும் பாருங்கள் எங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி டெஸ்டினேஷன்லாம் ரொம்ப அது ஒரு நல்ல அனுபவம் அது. ஸோ அங்கே வந்து அதே மாதிரி நான் ஒரு 12 வருஷம் இருந்தேன் மலேசியா ஏர்லைன்ஸ்லேயே. மலேசியா ஏர்லைன்ஸ்லேயே 12 வருஷம் இருந்துட்டு வேறு வாய்ப்புங்க கிடச்சிச்சு, வெளியூரில் வாய்ப்பு கிடச்சிச்சு, இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சோன்னா நான் வந்து வெளியூரில் அப்ளை பண்ணி நான் மலேசியா ஏர்லைன்ஸில் விட்டுட்டு வேறு airline க்கு வந்து சேர்ந்துட்டேன்.
விமானத்துறையில் வந்து ஒரு விமானியாக பணிபுரியணும், அந்த ஒரு பணியை எடுக்கணும்னு சொல்லி உங்களை தூண்டிய விஷயம் என்ன சார்?
விமான துறையில் எனக்கு வந்து ஆர்வம் கொடுத்தது வந்து எங்கள் மாமாங்க 2 பேர் வெளியூரில் இருக்காங்க. அப்பப்போ நாங்கள் வந்து ஏர்போர்ட்டில் போயிட்டு அவங்கள விடுவோம். அவங்க வரப்போ விடுமுறைக்கு வரப்போ மலேசியாவுக்கு அவங்கள கொண்டு போய் நாங்கள் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு அப்போ வந்து நாங்கள் விமானத்தெல்லாம் பார்க்க முடியும் பாருங்கள். ஸோ அப்போ வந்து எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஸோ அதில் வந்து ஆர்வம் தான், அது ஒரு சின்ன வயசில் ஒரு 5 வயசு 6 வயசில் வந்திருக்கும் அது. ஸோ அப்போ வந்து ஆர்வம் தான், எப்படி அது படிக்கணும், அதுக்கு என்னென்ன தகுந்தாப்புல அதுக்கு சார்ந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு தூண்டுகோலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓ லெவல்ஸில் கூட நான் வந்து சயின்ஸ், மேத்ஸு அந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் எடுத்தேன். ஏ லெவல்ஸில் கூட அதே மாதிரி தான் எடுத்தேன். ஸோ அது வந்து எனக்கு உதவியாக இருந்துச்சு. அடுத்து நான் pilot ஆகிறதுக்கு உதவி செய்கிறதுக்கு அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருந்துச்சு. ஏன்னா மேத்ஸு, சயின்ஸு, இங்கிலீஷ் கூட ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி வேலைகளுக்கு.
சூப்பர் சார், நீங்கள் சொன்ன விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து pilot ஆகணும்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் திங் வந்து சார், நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பைலட்டாக இதுக்கு ட்ரைனிங்னு படிக்க போகும்போது உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ட்ரைனிங் தருவாங்க?
ஓகே சார், ஆரம்பத்தில் அகாடமியில் போனோடனே தியரி கிளாஸ்லாம் நிறைய ஓடும். ஏரோநாட்டிக்கல், பேசிக் ஏரோடைனமிக்ஸ், அந்த விமானம் எப்படி பறக்குது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ஜின்னு, அதோட ரெக்கை, அது விங்ஸு, அப்புறம் அந்த ரடர்ஸ், அதெல்லாம் அதோட ஃபங்க்ஷன்லாம் என்ன, அது என்னென்ன கொம்போனன்ட்ஸ், அந்த விமானத்தோட கொம்போனன்ட்ஸ் வந்து என்னென்ன பண்ணும், மேலே போகிறது, கீழே போகிறது, லெஃப்டில் ரைட்டில் போகிறது, அதெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அது அப்புறம் மற்றது வந்து நேவிகேஷன் எய்ட்ஸ். ஏன்னா ஒரு விமானம் வந்து ஒரு ஏலேருந்து பிக்கு போகிறதா இருந்தால் ஒரு நேவிகேஷன் எய்ட் வேணும். அந்த கிரவுண்டும் வேணும், தரையிலும் இருக்கணும், விமானத்துலையும் இருக்கணும். ஸோ அது வந்து அது எப்படி வேலை செய்யும், அது எப்படி இயங்கும், அது எப்படி பாவிக்கிறது, அதெல்லாம் எல்லாத்தையும் அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும். இன்னொன்று வந்து மெட்டியோரலஜி, வானிலை. நம்ம ஆரம்பத்தில் பறக்கிறப்ப வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் பார்த்து நாங்கள் பறக்கிறது இல்லை. ஏன்னா விமானம் உள்ளுக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து அது அட்வான்ஸ் லெவல். ஆரம்பத்தில் பறக்கிறப்ப நம்ம வெளியே பார்த்து தான் பறப்போம் சும்மா. ஸோ அது வந்து பேசிக்காக எப்படி பறக்கிறது அதெல்லாம் எங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் அந்த பேசிக்காக பார்த்து பறக்கிறதுக்கு வந்து வானிலை வந்து நல்லா இருக்கணும், வானிலை நல்லா இருக்கணும். ஸோ அதனால நம்ம வானிலை பற்றியும் லேர்ன் பண்ணிக்கணும், படிச்சுக்கணும். மேகத்துக்கிட்ட பறக்கக்கூடாது, எந்தெந்த மேகம் வந்து மழை மேகம், அப்புறம் இடி மின்னல், அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஸோ எங்களுக்கு வந்து அந்த வெதர் எப்படி படிக்கிறது, வெதர் ஃபோக்கஸ் மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட் அது எப்படி இது பண்ணுறது, அதை எப்படி டீகோட் பண்ணுறது, அதெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அது ஒன்று. அப்புறம் இன்னொன்று வந்து நேவிகேஷன் வந்து மேப்பை பார்த்து தான் நாங்கள் பார்ப்போம். ஏன்னா நான் ஆஸ்திரேலியாவில் படித்தனால அங்கே வந்து நான் மெயினாக நாங்கள் வந்து நேவிகேஷன் பண்ணுறது வந்து rail road and road. So road பார்த்து, கீழே பார்த்து, ரோடு பார்த்து, ரயில் ரோடு எங்கே இருக்குது அதை பார்த்து தான் நாங்கள் வந்து ஒரு ஏர்போர்ட்டுக்கு போவோம். ஸோ அந்த பேசிக் நாலேஜ்லாம் எங்களுக்கு டீச் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுறது வந்து ஏர்க்ராஃப்ட்க்கு போவோம். ஆரம்பத்தில் பார்க்குறது வந்து ஒரு என்ஜின் தான் இருக்கும் ஏர்க்ராஃப்ட்க்கு. ஸோ ஏர்போர்ட்லேயே எங்கள் அகாடமி இருக்கிற ஏர்போர்ட்லேயே நாங்கள் வந்து டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் எப்படி பண்ணுறதுன்ட்டு எங்களுக்கு அறிமுகப்படுத்துவாங்க. ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்டர் உட்காந்துருப்பார். அப்புறம் ஒரு வாரம் 2 வாரத்துக்கு அப்புறம் நம்மளை ஒண்டியாக விட்டுருவாங்க. ஸோ அந்த ஒண்டியாக விடுற நேரம் வந்து அது வந்து ஒரு மோனிமென்ஷல் மூமெண்ட்னு சொல்லலாம். ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் எங்களுக்கு. ஏன்னா இன்ஸ்ட்ரக்டர் அங்கே இறங்கி விட்டுருவார், இறங்கிடுவார். அவர் சொல்லுவார், நீங்களே ஒண்டியாக போயிட்டு இப்போ இறக்கணும்ன்ட்டு. ஸோ அதில் நம்ம பாஸ் பண்ணி ஆகணும். அதை பாஸ் பண்ணுறது வந்து அவர் நம்மளை வந்து நம்மளால் ஒண்டியாக அந்த விமானத்தை இயக்க முடியுமான்ட்டு அவர் வந்து அப்ரூவல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளை விடுவார். என்ன செய்வாங்கன்னா, அந்த டேக் ஆஃப் லேண்டிங் நம்ம சொந்தமாக செஞ்சோடனே அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்த கட்டத்துக்கு வந்து நேவிகேஷன் போவோம். ஸோ நேவிகேஷன் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்டர் உட்காந்துருப்பார். ஒரு ஏலேருந்து பிலேருந்து சிலேருந்து டிலேருந்து ஒரு ஏர்போர்ட்டில் அவங்க பிளான் பண்ணுவாங்க. அந்த பிளான் பண்ணுறப்ப நம்ம இன்ஸ்ட்ரக்டர் வருவாங்க நம்ம கூட. ஸோ நம்ம கூட வந்து அவங்க டீச் பண்ணுவாங்க, எப்படி மேப் ரீடிங் அதெல்லாம் டீச் பண்ணுவாங்க. டீச் பண்ணிட்டு அதுலேயே அந்த ப்ரொசீடியர்ஸ், அந்த ஏர் ஸ்பேஸ் ப்ரொசீடியர்ஸ்லாம் நிறையா இருக்குது. அப்புறம் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர் கூட எப்படி பேசுறது அதெல்லாம் கூட அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் டீச் பண்ணிட்டு அது ஒரு கட்டம் வந்தோடனே அதே மாதிரி தான் இன்ஸ்ட்ரக்டர் வந்து சொல்லுவார், ஓகே நீங்கள் வந்து ஒண்டியாக போகிறதுக்கு எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, பிரச்சனை இல்லாமல் நம்பிக்கை இருக்குது, ஓகே ஒண்டியாக விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஸோ அடுத்த ட்ரைனிங் வந்து நம்ம ஒண்டியாக போகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜஸாக நம்மளை கொண்டு போவாங்க. அப்புறம் இடையில வந்து திருப்பி ஒரு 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 வாரத்தை ஒரு 2 வாட்டி 3 வாட்டி வந்து திருப்பி கிளாஸ் ரூமுக்கு வந்துட்டு இன்னும் அட்வான்ஸான தியரிஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, 2 என்ஜின் ஓட்டுற விமானத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. 2 என்ஜின் ஓட்டுறது வந்து அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா ஒரு என்ஜின் வந்து ஒரு என்ஜின் பழுதாகி போச்சுன்னா எங்கே லேண்ட் பண்ணலான்னு பார்த்து அது கூட இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க, டீச் பண்ணுவாங்க. இங்கே வந்து உங்களுக்கு என்ஜின் வீணாக போச்சுன்னா, பழுதாக போச்சுன்னா இங்கே போய் லேண்ட் பண்ணலான்ட்டு. 2 என்ஜின் ஓட்டுறக்கப்ப வந்து விமானம் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு என்ஜின் ஓடுறதுக்கு 2 என்ஜின் ஓடுறது, 2 என்ஜின் எப்பயும் நார்மலாக ஓடுறப்ப பிரச்சனை வராது. ஒரு என்ஜின் பழுதாக போச்சுன்னா அது வந்து ஒரு யோயிங் மூமெண்ட் வரும், அது விமானம் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் போகும். ஸோ அந்த கண்ட்ரோல் இல்லாமல் ஆக்கிறதுக்கு அது எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணி அந்த விமானத்தை வேறு ஏர்போர்ட்டில் இறக்கிறது, அதெல்லாம் வந்து அடுத்த அடுத்த லெவலில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, டீச் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் pilot ட்ரைனிங்க்கு முடிகிறப்ப ஒரு லைசன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ லைசன்ஸ் எக்ஸாம் வைக்கிறப்ப வந்து இன்னொரு இன்ஸ்ட்ரக்டர் வருவார். அவர் வந்து நம்மளை, அவர் அப்போ தான் சொல்லுவார், நம்மளை பார்த்தோன்னே என்னை வந்து ஏலேருந்து பிலேருந்து இக்கு கொண்டு போங்க. ஸோ நம்ம அந்த மூமெண்ட்லேயே உட்காந்து flight பிளானிங்லாம் பண்ணி அவர் அந்த ஏபிஇக்கு கொண்டு போகணும், கொண்டு போயிட்டு வரணும். ஸோ அவர் வந்து சாட்டிஸ்ஃபைட்னா நம்மளுக்கு விங்ஸ் கொடுப்பாரு, ரெக்கை கொடுப்பாரு நம்ம கொடுக்கறதுக்கு. அடுத்த கட்டம் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். டேக் ஆஃப் பண்ணோன்னே என்ன செய்வாங்க, நம்மளை வெளியே பார்க்க பார்க்க விடாமல் ஆக்கிடுவாங்க, மூடிடுவாங்க. ஸோ நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்லேயே பறக்கணும். இன்ஸ்ட்ருமெண்ட்லேயே ஏலேருந்து பிலேருந்து சிலேருந்து டிக்கு போயிட்டு அங்கே ஏல டேக் ஆஃப் பண்ணி பியில் லேண்ட் பண்ணோம் இன்ஸ்ட்ருமெண்ட்லேயே. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ரஷனுக்குலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ பேசிக்லி அதெல்லாம் செஞ்சு முடித்தோன்னே நம்மளுக்கு வந்து CPL with instrument rating qualification வந்துடும் நம்மளுக்கு.
எப்படி வந்து ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணுங்கிறாங்களோ அதே மாதிரி மாணவர்கள் மத்தியில் படிக்கக்கூடிய மக்கள் மத்தியில் வந்து அதிகமான ஒரு ட்ரீமாக இருக்கக்கூடியது pilot ஆகணும். சின்ன குழந்தைங்களை வந்து நாமளே பார்த்துருப்போம், டாக்டர் ஆகணும், சின்ன குழந்தைங்க எல்லாம் சொல்றது டாக்டர் ஆகணுங்கிற மாதிரி சில குழந்தைகள் வந்து ஆசையாக படுறது வந்து pilot ஆகணும். ஏன்னா அந்த அந்த இதை பார்த்து பழகிறதுனால அது ஒரு ட்ரீமாக வச்சுருப்பாங்க. பட் நிறைய மக்கள் வந்து அந்த அந்த ட்ரீம்லேயே ஒர்க் பண்ணிட்டு அதுக்காக அவங்களுடைய பேரண்ட்ஸுமே வந்து பெரிய அளவில் முதலீடுகள் செஞ்சு அவங்கள படிக்க வச்சிடுறாங்க, ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஆனால் எல்லாருமே சிறந்த பைலட்டாக வராங்களா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. ஸோ உங்கள் துறையில் வந்து இந்த மாதிரி முதலீடு செய்து அதுக்காக ஒரு தயாரிப்பு செய்து வருஷக்கணக்கில் வெயிட் பண்ணியிருந்து பண்ணக்கூடிய மக்களுக்கு எல்லாம் success ஆகிறது இல்லைன்னா அது எதனால் ஆகிறது இல்லை சார்? அப்போ அதுக்கு எந்த மாதிரியான நிறுவனங்களை எடுத்து எந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷனில் படிக்கணும், என்ன மாதிரியான சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்கணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
நன்றி சார். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, இது முக்கியமான விஷயம் கூட. என்ன செய்கிறாங்க, ரொம்ப பேர் தப்பு பண்ணுறாங்க. ஒரு pilot ஆகணுன்ற ஒரு நோக்கத்தில் எந்த அகாடமிலையாச்சும் போய் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்துட்டு வெளியே வரப்ப அவங்களுக்கு வந்து அந்த ரெக்கக்னிஷன் வர்றதில்லை. ஏன்னா சில நேரத்தில் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்தியா பற்றி ரொம்ப தெரியாது இப்போ உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பற்றி. இருந்தாலும் பேசிக்காக வெளிப்படையாக என்ன, ஐ மீன் பேசிக்காக சொல்கிறதா இருந்தால் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ரெக்கக்னைஸ் பண்ண இன்ஸ்டிடியூட்டில் போயிட்டு படிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னே நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, ஜிசிஏ அந்த மாதிரி சிஏன்னு இருக்கும், அத்தாரிட்டிஸ்னுவாங்க. இந்த அத்தாரிட்டிஸை கேட்டுட்டு இந்த மாதிரி அகாடமியில் நான் போனால் எனக்கு வந்து இந்தியாவுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, லைசன்ஸ் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குமான்னு பார்க்கலாம். ஸோ அவங்ககிட்ட கேட்டுட்டு அந்த அவங்க அப்ரூவல் கொடுப்பாங்க. சில நேரத்தில் நான் மலேசியா பற்றி பண்ணால், மலேசியா பற்றி பார்த்தா அப்படி தான் நடக்குது. நாங்கள் போய் அங்கே ஏவியேஷன் அத்தாரிட்டிகிட்ட போய் கேட்போம், இந்த மாதிரி இந்த ஸ்கூலுக்கு போகிறேன், எங்களுக்கு வந்து அப்ரூவல் இருக்கா அப்படின்ட்டு. அவங்க அப்ரூவல் ஓகேன்னு சொன்னால், ஏன்னா நீங்கள் வெளியூரில் செஞ்சுட்டு நீங்கள் திருப்பி வந்து இந்தியாவில் வந்து உங்கள் லைசன்ஸை மாற்றுறதுக்கு, கன்வெர்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியான பாத்து இருக்கும். இல்லாட்டி சில நேரம் சொல்லுவாங்க இது ரெக்கனைஸ் இல்லை, அந்த ஸ்கூல் ரெக்கனைஸ் இல்லைன்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன ரொம்ப முதலீடு பண்ணிவிட்டு ரொம்ப நஷ்டமாயிரும் அவங்களுக்கு. திருப்பி மீண்டும் மீண்டும் அவங்க வேறு வேறு எக்ஸாம் உட்காரணும், அதுக்கெல்லாம் பணம் ரொம்ப வரும். ஸோ அந்த தப்பு பண்ணக்கூடாது. அதனால நாங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் வந்து அந்த அத்தாரிட்டி, ரெலவென்ட் அத்தாரிட்டிகிட்ட பேசிட்டு அந்த ப்ரொசீஜர்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் போகிறது நல்லது. இல்லாட்டி நீங்கள் இந்தியாவிலேயே கூட இருக்கலாம், நிச்சயமாக பல அகாடமி இன்ஸ்டியூட்ஸ்லாம் இருக்கும். அங்கே போயிட்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கிட்டு உங்களோட பாஸ் அங்கேருந்து ஏர்லைனுக்கு போகிறதுக்கு உங்களோட பாஸ் வழியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறது நல்லது. ஏன்னா ரொம்ப பேர் எனக்கு தெரிஞ்சவங்களும் ரொம்ப பேர் இருக்காங்க, pilot முடிச்சுட்டு pilot வேலை பண்ணாதவங்களும் இருக்காங்க இப்போக்கி. ஏன்னா அவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு pilot வேலை பண்ணுறதில்ல அவங்க. ஏன்னா இந்த மாதிரி சிக்கலில் மாட்டிக்கிட்டு அவங்க பாஸ் வந்து வேறு மாதிரியே போயிடுது, ஏவியேஷன்லேயே இல்லை. ஸோ அந்த மாதிரி தப்பெல்லாம் உணர்ந்து அந்த மாதிரி தப்பெல்லாம் யாரும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நினைக்கிறேன் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஹோம்ஒர்க் செஞ்சு அத்தாரிட்டிக்கிட்ட பேசிட்டு அது பிளான் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இந்த வார காணொலியில் chandra sekaran சார் மூலமாக வந்து நிறைய விஷயங்களை, பைலட்டா என்ன மாதிரியான படிப்புகள் இருக்குது, சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டோம். அடுத்த வார காணொலியில எந்த மாதிரியான நாடுகள் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, எந்த மாதிரியான நாடுகள் உள்ள உணவுகள் எப்படி இருக்கும், எதிர்பார்க்காத சூழ்நிலைகள் வந்து பறந்துகிட்டு இருக்கும்போது ஏற்பட்டதுன்னா சார் அதை எப்படி கையாளுறாங்க, இடி மின்னல் இது போன்ற விஷயங்கள் ஏற்படும் போது ஒரு விமானியாக சார் எப்படி அதை ஆக்ட் பண்றாங்கங்கிற விஷயங்களெல்லாம் வந்து வரக்கூடிய காணொலியில் காண்போம். AnbudanRiyas.